நான் ரஞ்சன். இன்றைக்கு பார்க்குற பதிவு வந்து ஒரு சின்ன ஒரு பதிவு தான். இந்த மூங்கில் மரம், மூங்கில் மரத்தில் கன கன விதத்தில் இருக்குது. கன பெரிய சைஸ்களில் இருக்குது, பெரிய மொத்தமான சைஸ், மெல்லிய சைஸில் இருக்குது. இந்த மூங்கில் மரம் வடிவுக்கு தான் வைக்கிறது. இது இதில் வந்து பிரியோசனம் இல்லையாண்டு இல்லை, இதையும் பிரியோசனம் ஆக்கலாம். அப்படியான முறையில் தான் நான் இப்போ இதை விண்டர் காலங்களில் வந்து இந்த பம்புஸ், ஜெர்மன் மொழியில் வந்து சொல்லுவார்கள் பம்புஸ்ன்னு சொல்லி, அந்த பம்புஸ் பம்புஸ் என்று சொல்லுவார்கள். இந்த மூங்கில் சின்ன, இது வந்து சின்ன மூங்கில் மரம். இது என்னத்துக்கு பாவிக்கிற, என்னத்துக்கு பிரியோசனம் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது வந்து இந்த செடிகள், பச்சை மா பச்சை மிளகாய் செடிகளோ சரி, கத்திரிக்காய் செடிகளோ சரி, தக்காளி பழ செடிகளுக்கு வந்து இந்த ம இந்த சின்ன சிறு சிறு செடியாக வைக்கல இதில் மண்ணில் ஊன்றி அதில் வச்சு பிடிச்சி கட்டலாம். என்னென்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் அந்த காற்று வரைக்கல விழுந்து அது பழுது பட்டுரும் அந்த செடிகள் எல்லாம். அதற்காக இதை நான் வந்து இப்போ வெட்டி வெட்டி வந்து வெட்டி வைக்கிறது. இரண்டா காசு கொடுத்து வேண்ட தேவையில்லை. வே வேறு ஏதாவது அந்த அந்த செடியை வந்து பாதுகாப்பு. இந்த மூங்கில் மரத்தை தான் இப்போ நான் வெட்ட போகிறேன், அடியோட வெட்டி. இது விண்டரில் விட்டால், வெளியில் விட்டால் பழுது வெட்டுரும். அதுக்கு இப்படியே வெட்டிட அடுத்த வருஷம் இது முளைக்கும், அப்படி புதுசாக முளைக்கும். அவ இப்படித்தான் வெட்டுறேன் நான். இந்த மூங்கில் மரத்தில் வந்து கன வகைகள் இருக்கின்றது. அதில் ஒரு வகை தான் இந்த மூங்கில் மரம். அதைத்தான் நான் இப்போ சுற்றி எல்லாம் வெட்டி முடிஞ்சதை கட்டி கொண்டு இருக்கேன். இதோட இந்த பதிவை முடிச்சு கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு வந்து நான் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.